Hi friends, welcome to One Minute Biography of Legends. இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா சுப்பிரமணிய பாரதி. பசி, சாவு, தடை எதுவும் இந்த மனிதரை கலைக்க முடியலை.
Hi friends, welcome to One Minute Biography of Legends.
1882இல் எட்டயாபுரமில் பிறந்தவர் இவர்.
இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா சுப்பிரமணிய பாரதி.
11 வயதிலேயே பாரதி பட்டம் வாங்கினார்.
பசி, சாவு, தடை எதுவும் இந்த மனிதரை கலைக்க முடியலை.
அவர் வந்து ஒரு poet plus freedom fighter.
Hi friends, welcome to One Minute Biography of Legends.
British ரூலையே ஓப்பனாக அப்போஸ் பண்ணினார்.
இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா சுப்பிரமணிய பாரதி.
பசி, பாதிப்பு, கேஸ், எக்ஸைல் ஒன்றும் அவரை வந்து ஸ்லோ பண்ணலை.
பசி, சாவு, தடை எதுவும் இந்த மனிதரை கலைக்க முடியலை.
ஒருபோதும் ஓடிக்கொள்ளாதவர்.
Hi friends, welcome to One Minute Biography of Legends.
எழுதிய வரிகள் அச்சமில்லை அச்சமில்லை, இந்த லைன்ஸ் தான் ஒரு தலைமுறைக்கும் மிகப்பெரிய ஒரு கரேஜை வந்து கொடுத்தது.
இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா சுப்பிரமணிய பாரதி. பசி, சாவு, தடை எதுவும் இந்த மனிதரை கலைக்க முடியலை.
அவர் 39 வயதிலேயே போனார். ஆனால் அவர் எழுதிய வார்த்தைகள் 100 ஆண்டுகளாக இந்தியாவை கேரி பண்ணிட்டு போயிட்டுருக்கு.
1800.
Hi friends, welcome to One Minute Biography of Legends. இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா சுப்பிரமணிய பாரதி. பசி, சாவு, தடை எதுவும் இந்த மனிதரை கலைக்க முடியலை.
Hi friends, welcome to One Minute
1882 biography of Legends. இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா சுப்பிரமணிய பாரதி. பசி, சாவு, தடை எதுவும் இந்த மனிதரை கலைக்க முடியலை.
Hi friends, welcome to One Minute
18 biography of Legends. இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா சுப்பிரமணிய பாரதி. பசி, சாவு, தடை எதுவும் இந்த மனிதரை கலைக்க முடியலை. 1800.